மகாத்மா காந்தி வேலை உறுதியளிப்பு திட்டத்தில் ஆண்டுக்கு நூறு நாள் குறையாமல் வேலை கொடுத்திட வேண்டும் உள்ளிட்ட ஏழு அம்ச கோரிக்கைகளை திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் மூலம் தமிழ்நாடு முதலமைச்சர் கவனத்திற்கு தெரியப்படுத்த தமிழ் மாநில விவசாய தொழிலாளர் சங்க மாநில துணைத் தலைவர் மாரிமுத்து எம்எல்ஏ திருவாரூர் மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்துள்ளார். திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தமிழ் மாநில விவசாய தொழிலாளர் சங்கத்தின் மாநில துணைத் தலைவரும் திருத்துறைப்பூண்டி சிபிஐ சட்டமன்ற உறுப்பினருமான மாரிமுத்து மற்றும் விவசாய தொழிலாளர் சங்க மாவட்ட செயலாளர் ராஜா, சிபிஐ திருவாரூர் மாவட்ட செயலாளர் பொறுப்பு கேசவராஜ் உட்பட விவசாய சங்கத்தினர் மாவட்ட ஆட்சியர் மூலமாக தமிழ்நாடு முதலமைச்சர் கவனத்திற்கு கோரிக்கைகளை தெரியப்படுத்த திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் சாரு ஸ்ரீவசம் கோரிக்கை மனுக்களை வழங்கினர். மகாத்மா காந்தி வேலை உறுதியளிப்பு திட்டத்தில் ஆண்டுக்கு நூறு நாள் குறையாமல் வேலை கொடுத்திட வேண்டும், நகர்ப்புறங்களுக்கு விரிவுபடுத்த கோரியும், கலைஞர் அவர்களால் கொண்டுவரப்பட்ட விவசாய தொழிலாளர்களுக்கு வாரியத்தை மீண்டும் அமல்படுத்த கோரியும், தமிழ்நாடு முழுவதும் வசித்து வரும் குடிமனை இல்லாத அனைவருக்கும் சிறப்பு குழு அமைத்து கணக்கெடுத்து குடிமனை பட்டா வழங்குவதை உறுதிப்படுத்திட வேண்டும், உச்சநீதிமன்ற தீர்ப்பால் நீர்நிலை புறம்போக்குகளில் வீடுகள் இடிக்க உத்தரவிடும்போது உரிய குடிமனையும் வீடுகள் கட்டி கொடுத்து அப்புறப்படுத்த வேண்டும், ரூபாய் ஆறு லட்சத்தில் தொகுப்பு வீடுகள் கட்டி கொடுக்க வேண்டும் உள்ளிட்ட ஏழு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தினர். மேலும் கோரிக்கைகளை பெறுவதற்கு பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது ஆகிய மூன்று நாட்கள் வட்டாட்சியர் அலுவலகங்கள், ஊராட்சி ஒன்றிய அலுவலகங்கள் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும் என்றும் தெரிவித்துள்ளனர்.
மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு திட்டம், குறிப்பாக நூறு நாள் வேலை திட்டம்தான் இது கிராமப்புறத்தில் இருக்கிற கிராமப்புற பாட்டாளிகள் பாட்டாளிகளுக்கான ஒரு வேலைவாய்ப்பாக அதுதான் இருக்குது. அந்த வேலைவாய்ப்பு திட்டத்தை தான் இன்றைக்கி ஒன்றிய அரசு வேலை குறைப்பு என்ற அடிப்படையில், வேலை நாட்கள் குறைப்பு என்ற அடிப்படையில் குறைச்சிக்கிட்டு வர்றதா, நிதி ஒதுக்கீடு செய்கிறதா, குறைச்ச குறைச்சலான நிதி ஒதுக்கீடு செய்கிறதா செய்திகள் எல்லாம் வருது. அந்த அடிப்படையில் இந்த நூறு நாள் வேலை திட்டத்தை தமிழ்நாடு அரசு உறுதியாக செயல்படுத்தணும் அப்படிங்கிற கோரிக்கையை நாங்கள் முன் வச்சிருக்கிறோம். இதுதான் கிராமப்புறத்தில் இருக்கிற பாட்டாளிகளுடைய பட்டினியை போக்குற ஒரு மகத்தான திட்டம். இந்த திட்டத்தை தொலைநோக்கு பார்வையோடு தான் ஐக்கிய முன்னணி அரசு கொண்டு வந்தது. இதுதான் நாடு முழுவதும் இருக்கிற விளிம்பு நிலையில் இருக்கிற மக்களுக்கான ஒரே பொருளாதார முன்னேற்றத்திற்கு, பொருளாதாரத்துக்கு வழிவகுக்கிற திட்டமாக இந்த திட்டம் இருக்குது. இந்த திட்டத்தை குறிப்பாக தமிழ்நாட்டிலேயே ஒரு பதினாறு லட்சத்திற்கு மேற்பட்ட தொழிலாளர்களை இன்னைக்கு அதிலிருந்து வேலை பணியிலிருந்து வேலையை பறிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு அதிர்ச்சிகரமான செய்தியெல்லாம் இதுக்குள்ளே வருது. இதை உடனடியாக தமிழ்நாடு அரசு இது போன்ற நடவடிக்கைகளில் ஈடுபடக்கூடாது. ஒன்றிய அரசே வேலை குறைப்பு செய்யப்பட வேண்டும் என்று, வேலை நாட்களை குறைக்க வேண்டும் என்று கடிதங்கள் ஊரக வளர்ச்சித்துறை மூலமாக அனுப்பியிருந்தாலும் அந்த கடிதத்தை மாநில அரசு நிராகரிக்கப்பட வேண்டும் என்பதுதான் விவசாய தொழிலாளர் சங்கத்தினுடைய கோரிக்கை. அதோடு சேர்த்து இன்றைக்கு கிராமப்புறங்களில் இருக்கிற நீர்நிலைகளில் ஆட்சேபகரமான இடங்களில் குடியிருக்கிற மக்களுக்கு குடிமனை பட்டா வழங்கணும். அவர்களுக்கு பாதுகாப்பான வீடு வழங்குவதற்கான முயற்சிகளில் அரசு ஈடுபட வேண்டும். அவர்களுக்கு பட்டா வழங்கணும், வீடு வழங்கணுங்கிற கோரிக்கையும் இதில் சேர்த்து நாங்கள் சொல்லியிருக்கிறோம், மாவட்ட ஆட்சித்தலைவர் மூலமாக சொல்லியிருக்கிறோம். இது.